எதுக்காக நம்ம பால்குடம் ஊர்வலம்?
ஒவ்வொரு ஆண்டும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக பல இடங்களிலே முருகனுக்கு காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் அபிஷேகங்களை செய்து வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். நாமக்கல் தெற்கு மாவட்டத்திலே ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்தி எட்டு பால் குடங்களை கொண்டு வந்து தத்தகிரி முருகனுக்கு அபிஷேகம் செய்து வேண்டுதல்களை வைப்பதை வழக்கமாக வைத்திருக்கின்றோம். இந்த ஆண்டு சேந்தமங்கலம் ஒன்றியத்தினுடைய சார்பாக தத்தகிரி முருகனுக்கு ஆயிரத்தி எட்டு பால் குடங்களிலே மகளிர் ஊர்வலமாக பால் குடங்களை கொண்டு வந்து இப்போது அபிஷேகம் செய்திருக்கிறோம். பல கோரிக்கைகள் எங்களுக்கு இருந்தாலும் முக்கியமான எங்களுடைய வேண்டுதல் என்னவென்று சொன்னால், கொங்கு நாடு வளம் பெற வேண்டும், முக்கியமான வேண்டுதல். அடுத்து திருமணி முத்தாறு திட்டம் இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோரிக்கைகள் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம், நடைபயணங்கள் மேற்கொண்டிருக்கிறோம், சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். நாடாளுமன்றத்திலே சென்ற வாரம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்கள் பேசியிருக்கிறார். முதலமைச்சரை பார்க்கும் போதெல்லாம் திருமணி முத்தாறு திட்டம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது முருகனிடத்திலும் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம், அந்த வேண்டுதலை வைத்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அந்த வேண்டுதலோடு இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு போட்டித் தேர்வுகளிலே தேர்வு எழுதுகின்ற மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களுடன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற அந்த வேண்டுதலையும் சேர்த்து வைத்திருக்கிறோம்.
சரி, இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சம்பந்தமா விவசாயிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி பாராட்டு. இந்த திட்டத்துக்காக நீங்களும் போராடி இருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆட்சி காலத்திலே அந்த திட்டத்தை துவங்கினார்கள், பாராட்டப்பட வேண்டியதுதான். அதே அத்திக்கடவு அவிநாசி போராட்டக் குழுவின் சார்பாக அவர்கள் அடித்த துண்டு பிரசுரங்களிலே எங்களுடைய கட்சியினுடைய பெயரையும் சேர்த்திருக்கிறார். எங்களை தவிர்த்து அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வந்தது என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்காக பல்வேறு போராட்டங்களை பதினைந்து ஆண்டுகளாக கட்சியின் சார்பாக நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் துவங்கிய பின்னால் ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் முடிந்த பின்னால் இப்போதைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே பதவியேற்றது. எதிர்கட்சிகள் சார்பாக அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தாமதப்படுத்தப்படுகிறது என்ற கோரிக்கைகள் எல்லாம் சட்டமன்றத்திலே வைத்தார்கள். ஆனால் தொடர்ந்து முதலமைச்சரோடும் அமைச்சர்களோடும் நாங்கள் தொடர்பிலேயே இருந்தோம். அந்த திட்டம் எந்த தாமதமும் இல்லாமல் சரியான நேரத்திலே குளங்களுக்கு தண்ணீர் விடுகின்ற அந்த நிகழ்வு நடந்தது. அந்த வகையிலே திட்டத்தை அதிமுக ஆட்சியிலே துவக்கியிருந்தாலும் பிறகு வேகப்படுத்தி பல இடங்களிலே நிலம் கையகப்படுத்தாத நிலை, இக்கட்டான நிலை இருந்தாலும் கூட இப்போதைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அதையெல்லாம் துரிதமாக செயல்படுத்தி இந்த திட்டத்தை துவக்கி இருக்கிறார்கள், முடித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பாராட்டு இன்றைய முதலமைச்சருக்கும் அது பொருந்தும். நம்மை பொறுத்தவரை யாரெல்லாம் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்காக போராட்டத்திலே கலந்து கொண்டார்களோ அல்லது இதற்காக குரல் கொடுத்தார்களோ, இந்த திட்டத்தை நிறைவேற்றினார்களோ, யாரையும் விடக்கூடாது. அத்தனை பேருக்குமே இந்த பாராட்டு பொருந்தும். போராட்ட குழுவின் சார்பாக அனைவருக்குமே பாராட்டுக்களை பாராட்டு விழாவை நடத்தியிருக்கலாம். அதனால சம்பந்தப்பட்ட இந்த திட்டம் வருவதற்கு முடிவதற்கு காரணமான அனைவருக்குமே பாராட்டு விழா நடத்துவதுதான் தீர்வாக இருக்கும்.
ஈஸ்வரன் விஜய்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக பிரசாந்த் கிஷோரை சந்திக்கலாம் என்று இருக்கிறோம். அடுத்து எங்கள் ஆட்சி வருவதற்காக பிரசாந்த் கிஷோரை நாங்கள் அழைத்து வர வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் அண்ணன் ஆர்டி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதாவது இப்ப நாங்க பிரசாந்த் கிஷோரை வச்சா உடனே அடுத்த ஆட்சி பிடிச்சிட முடியுமா? யாரோ ஏமாத்துறாங்க. பிரசாந்த் கிஷோரே அங்க பீ பீகார்ல வேகலை, எடுபடலை. அதாவது அவர் என்னன்னா, ஆட்சியில் இருந்தவர்கள், எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள், அவர்களோடு சேர்ந்து ஆட்சிக்கு வர வைத்திருப்பது நடந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்தார். திராவிட முன்னேற்ற கழகம் அப்போது இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வருவது உறுதிதான். பிரசாந்த் கிஷோர் வந்ததனால்தான் ஆட்சிக்கு வந்தது என்ற அர்த்தம் அல்ல. அப்படி தேர்ந்தெடுத்துதான் அவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக செல்வது வழக்கம். இப்போது தமிழ்நாட்டிலே மாட்டிக்கொண்டார் என்று நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சிக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டாரா என்று தெரியாது. அப்படி இருந்தால் யாரோ தமிழக வெற்றி கழக தலைவரை ஏமாற்றி இருக்கிறார்கள். அவர் ஏமாறாமல் இருந்தால் சரி.
பாஜக டெல்லி ஆட்சி மீண்டும் அடுத்த இலக்கு வந்து தமிழ்நாடு.
பாஜக தமிழ்நாட்டை இலக்காக நிர்ணயித்து இப்போது இருபது வருடங்கள் ஆகி போனது. என்றைக்கு குஜராத்திலே முதலமைச்சராக இருந்த பொழுது இப்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை துக்ளக் ஆசிரியர் சோ அவர்கள் அழைத்து வந்து சென்னையிலே பேச வைத்தாரோ அன்றைக்கிலிருந்து அவர்கள் இலக்கு ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள், நல்ல முயற்சிகளை செய்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் கட்சிகளுக்குள்ளே கட்சிக்குள்ளே தேசிய கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களுடைய முயற்சிகளை நாங்கள் பாராட்டுகிறோம். அவ்வளவு எளிதாக அவருடைய இலக்கு அடையக்கூடியதல்ல.
வள்ளி ஒன்று தேடி வந்தது. வள்ளி இந்த ஒன்று தேடி.
அதே போல கோகுலேந்திராவும் வந்து கட்சிக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இப்ப அதிமுக கூட்டணி, அதிமுக வந்து வலுவா இருக்கு, அது வந்து எதிர்கட்சியா இருக்கு.
எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அதில் இருக்கிற தலைவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் இருப்பது என்பது ஒரு புதிய விஷயம் அல்ல. பல்வேறு கட்சிகளிலே நடந்திருக்கிறது. ஆனால் இதை பெரிதுபடுத்தி விமர்சனம் செய்வதற்கு இதில் ஒன்றுமில்லை. அதிமுகவை பொறுத்தவரை இது தற்காலிகமான பிரச்சனைகளாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி ஒற்றுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை விரைவாக தீர்ந்து ஒற்றுமைப்பட வேண்டும் என்று தத்தகிரி முருகனை வேண்டிக் கொள்கிறேன்.